உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனாக இருந்த போதிலுமே வித்யாகாரனாக புத்த புதன் இருக்கிறாரே, இதுதான் இயற்கையின் அதிசயம். உங்களுடைய நான்காம் வீடு என்பது சூரியன். பெரும்பாலும் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோட ராஜ்யமாக தான் இருக்கும். பெரும்பாலும் சார் அது எல்லார் வீட்லேயும் அப்படி தானே சார். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா தான் உங்கள் அப்பா மாதிரி. உங்கள் அப்பா வந்து செகண்டரி தான். உங்கள் அம்மா சொன்னால் நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் ஒரு அம்மா பையன். போர்க்களத்தில் தீயாவாய் தாயிட்ட தாண்டிட மாட்டாய். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு குருவை விட ஒரு ஜென்ம எதிரி யாரும் கிடையாது. அதே மாதிரி மீன லக்னத்துக்காரங்களுக்கும் தனுசு லக்னத்துக்காரங்களுக்கும் சுக்கிரனை விட ஒரு ஜென்ம எதிரி யாரும் கிடையாது. ஸோ அப்போ அந்த ஜென்ம எதிரிங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குரு நிந்தனை, குரு சாபம், குரு கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். காரணம் என்னவென்றால் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு உங்களுக்கு எட்டுக்குடையவனாக குரு அமர்ந்து விடுகிறார். நீங்கள் ஒரு டிப்ரெஷன் பேஷண்ட். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு சந்திர திசை வந்தா, சந்திர புக்தி வந்தா, சந்திரனோட அந்தரம் வந்தா ஏனே தெரியாத ஒரு டிப்ரெஷனில் மாட்டுவீங்க. அது என்ன டிப்ரெஷன் உங்களுக்கே தெரியாது. அது அது என்னன்னே உங்களுக்கு தெரியாது. சில பேர் அதுக்கு பேயின்னு பேர் வைப்பாங்க, சில பேர் அதுக்கு சாமின்னு பேர் வைப்பாங்க. தன்னை துன்புறுத்தி கொள்ளும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர்கள் இந்த சந்திரனோட பீரியட்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லக்னத்திற்கு ஏற்ற தசா புக்தி அந்தரம் என்ன, உங்கள் லக்னத்தில் எப்பெல்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் லக்னத்தில் எந்தெந்த வயது உங்களுக்கு சிறப்பானது, எப்படிலாம் உங்களுடைய ஆயுட்காலம் இருக்கும், திருமண வாழ்க்கை இருக்கும், அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க, நண்பர்கள் எப்படி இருப்பாங்க போன்ற நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். சார் இதை தானே சார் லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் தான். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எல்லா அனுகிரகங்களும் யாரால கிடைக்குதுங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணும். இந்த ரிஷப லக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி அல்லது ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தால் ராசியாதிபதி. இந்த ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் உங்களோட ஹெட்டு. இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கு அருளேனா. இந்த சுக்கிர பகவானுடைய அருள் சுக்கிர ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் யார் நல்லது பண்ணுவான்னா ஷாட்சாத் புதன் தான் நல்லது பண்ணுவார். இந்த புத பகவான் புத பகவான் தான் உங்களுக்கு நல்லதே செய்ய போகிறார். அதே புத பகவான் தான் உங்களுக்கு குழந்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய பிள்ளை ப குழந்தை பிராப்தி அப்படிங்கிறதுலாம் புதனுடைய அருளால் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புதன் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் புதன்கிழமைகளில் எழுந்தருளுகிறார். சத்யநாராயண சுவாமியாக வீற்றிரு வீற்றிருக்கிறார். புதனை வந்து நீங்கள் எப்படி வேணால் வழிபடலாம். பொண்ணா வந்து பார்த்தீங்கன்னா புதன்னா வித்யை, வித்யையாக, படிப்பாக, அறிவாக எப்படி வழிபட்டாலும் சரி. இந்த மிது அந்த ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனாக இருந்த போதிலுமே வித்யாகாரனாக புத்த புதன் இருக்கிறாரே, இதுதான் இயற்கையின் அதிசயம். என்ன அப்படின்னா ரொமான்ஸு, லவ்வு அதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். ஆனால் நீ உங்கள் படிப்புங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட். அப்போ அந்த படிப்புங்கிறதுக்கு அதிபதியாக புத பகவானை அவர் இட்டிருக்கிறார். உங்களுடைய நான்காம் வீடு என்பது சூரியன். பெரும்பாலும் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோட ராஜ்யமாக தான் இருக்கும். பெரும்பாலும் சார் அது எல்லார் வீட்லேயும் அப்படி தானே சார். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா தான் உங்கள் அப்பா மாதிரி. உங்கள் அப்பா வந்து செகண்டரி தான். உங்கள் அம்மா சொன்னால் நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் ஒரு அம்மா பையன், அம்மா சொன்னால் கேட்பீங்க. அங்கே வந்து பாகுபலி மாதிரி தான். சரியா? போர்க்களத்தில் தீயாவாய் தாயிட்ட தாண்டிட மாட்டாய். ஸோ அப்போ அந்த அம்மா சொல்கிறது தான் உங்களுக்கு எல்லாம். ஸோ அம்மா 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 அம்மா. ஸோ ஏன்னா சூரியனுடைய ஸ்தானத்தை நான்கு குடையவனாக இருந்து செய்வதால் சூரியன் தான் உங்களுக்கு அம்மா மாதிரி. ஸோ அப்போது இந்த ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் எட்டு குடையவன் யாருன்னா குரு. உங்களோட ஜென்ம எதிரி யார் அப்படின்னா குரு. ஸோ அப்போ அந்த எட்டு குடையவன் குருவாக இருப்பதால், சரி பொதுவாக நல்லது முதல்ல பேசுவோம், அப்புறமா அவன் டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் போகலாம். உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய டிபா தசாபுக்தி அந்தரம்லாம் என்ன அப்படின்னா புதன் திசைகளில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். The second thing, உங்களுக்கு அடுத்து பெரும்பாலும் செவ்வாய் திசைகளில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். செவ்வாய் திசைகளில். அதே மாதிரி சனி திசைகளில் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நன்மை ஏற்படும். இதெல்லாம் தான் உங்களுக்கு ஜென்ரலாக நடக்க போகிறது. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? புதன் சொன்னேன், அப்புறம் செவ்வாய் சொன்னேன், அப்புறம் சனியில் பாதி சொன்னேன். தீமையான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா மூன்று கூடிய சந்திரன் இருக்கும் பொழுது பெரிய டிப்ரெஷனை நீங்கள் அனுபவிப்பீங்க ஒன்று. அதே மாதிரி குருவினுடைய பீரியடில் மிகப்பெரிய ஆகப்பெரும் துன்பத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. இது ரெண்டு நடக்கும். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு குருவை விட ஒரு ஜென்ம எதிரி யாரும் கிடையாது. அதே மாதிரி மீன லக்னத்துக்காரங்களுக்கும் தனுசு லக்னத்துக்காரங்களுக்கும் சுக்கிரனை விட ஒரு ஜென்ம எதிரி யாரும் கிடையாது. ஸோ அப்போ அந்த ஜென்ம எதிரிங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த குரு நிந்தனை, குரு சாபம், குரு கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். காரணம் என்னவென்றால் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு உங்களுக்கு எட்டுக்குடையவனாக குரு அமர்ந்து விடுகிறார். எட்டுக்குடையவனாக குரு அமர்ந்தால் பெருங்குடல், லிவர், கிட்னி இது எல்லாத்துலேயும் பிரச்சனை உண்டு பண்ணுவார். இம்ப்ராப்பர் டைஜஷன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆனால் அது செரிக்க மாட்டேங்குது. நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆனால் அது வந்து உங்கள் வயிற்றுக்குள்ளே குதிர்ந்து வரலை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அது குரு தான் உங்களுடைய எட்டுக்குடையவராக இருக்கிறார். பெரும்பாலும் நீங்கள் ஸ்கூல்ஸ் ஆரம்பிக்கிறவங்க, ப்ளே ஸ்கூல் மாதிரி ஆரம்பிக்கிறேன், டியூஷன் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கிறேன், பத்து பேருக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன், நான் வந்து மாய் சொல்லித்தர போகிறேன், நான் வந்து அனிமிக் சொல்லித்தர அனிமேஷன் சொல்லித்தர போகிறேன், அதை பண்ண நீங்கள் எதையும் பண்ணக்கூடாது. இது எதுவுமே யாருக்காவது ஏதாவது நீங்கள் சொல்லித்தரணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா அவர்கள் உங்களை சண்டை போட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் வந்து சும்மா காலத்தை ஓட்டுறீங்க, நீங்கள் வந்து ஏமாத்துறீங்க அப்படிங்கிற பேர்கள் உங்களுக்கு வந்துடும். எல்லாருக்கும் குரு பதவி கிடைக்கிறது இல்லை. அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்குரிய பலன்கள் என்பது வேறு, தேவகுரு பிரகஸ்பதியின் பலன்கள் என்பது வேறு. ஸோ உங்களுக்குரிய பலன்கள் என்ன அப்படின்னா நீங்கள் நீங்கள் சொல்லித்தர்றதெல்லாம் கலைகள். நீங்கள் சொல்லித்தர கலைகள். நீங்கள் என்ன சொல்லித்தரலான்னா கேமரா பிடிக்கிறது எப்படி, அழகாக சூப்பராக ஒரு விஷயத்தை டெக்கரேட் பண்ணுறது எப்படி, படம் வரைகிறது எப்படி, எப்படி எது எப்படி அது எப்படி, இது போல் கலைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஆனால் உங்களுக்கு வராதது என்ன அப்படின்னா வாழ்வியல் நெறிமுறைகள், நீதி போதனைகள், நல்ல விஷயங்கள் போன்றவை நீங்கள் சொல்லித்தந்தால் அது சொல்லித்தரத்துக்கு நீங்கள் சும்மா இருக்கலாம். அப்போ ரெண்டு கூடையவர் வந்து புதனாக இருப்பதால் மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதனுடைய புக்தி, புதனுடைய தசை, புதனுடைய அந்தரம், புதன் எப்போ வந்தாலும் சரி நீங்கள் கிளினிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சால் மாபெரும் வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய ஸ்கூ ஸ்டேஷ்னரி எக்யூப்மெண்ட், ஸ்கூல்ஸ் தான் வேண்டான்னு சொன்னேன், ஸ்டேஷ்னரி சொல்லலை. நீங்கள் புத்தகங்கள், எழுதுகோள்கள், எழுது பொருட்கள், பாட நூல்கள், படி நோட்டுகள் போன்றவற்றெல்லாம் நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு அதற்கான பரிகார அதுக்குரிய பலன்கள் என்பவை கிடைத்து கொண்டே இருக்கும். தாய் மாமன் பொது பொதுவாக உங்களுக்கு ரொம்ப நல்லவராக இருப்பார். இதெல்லாம் உங்களுக்குரிய நற்பலன்கள். புதன் அப்படிங்கிறதுனாலேயே பெரும்பாலும் mask, gloves, apron, operational equipments, anaesthesia போடுற கருவி, மிஷினு, ஆப்ரேஷனல் கத்தி, இதெல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். ஏழு கூடியவன் செவ்வாய் என்பதால் கல், மண், ஜல்லி போன்றவை உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் செவ்வாயுடைய அனுகிரகம் பெற்றவர் என்பதால் இந்த வீடு கட்டி பில்டிங் மாதிரி கட்டி பிளாட்டு பிளாட்டாக விற்கிறது, ஒரு பிளாட்டு கட்டுறீங்க, அந்த பிளாட்டை விற்கிறீங்க. அதே மாதிரி ஒரு லேண்டு வாங்குறீங்க, அந்த லேண்டை விற்கிறீங்க. ஒரு பெரிய இடம் வாங்குறீங்க, லே அவுட்டு போட்டு கூறு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கூறாக நீங்கள் விற்கிறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி ஒம்பது பத்துக்குடையவர் சனியாக இருப்பதால் பெரும்பாலும் வந்து சனியினுடைய தொழிலாகப்பட்ட ஒரு பெரிய இரும்பு பாறை ஒரு இது மாதிரி இருக்குது, ஒரு ஒரு பெரிய கண்டெய்னர். அந்த கண்டெய்னரை நீங்கள் என்ன பண்ணீங்க, கட் பண்ணி கட் பண்ணி துண்டு துண்டு கண்டெய்னராக போட்டு அந்த ஒவ்வொரு இரும்பும் ஒவ்வொரு ரேட்டு, அந்த மாதிரி இந்த இரும்பை அறுத்து வியாபாரம் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மண்ணுக்குள்ளே ஏற்பட இருக்கக்கூடிய க கிழங்குகள் வகைகள் போன்றவைகள்லாம் உங்களுக்கு செட் ஆகும். இதெல்லாம் உங்களுடைய தொழில். உங்களுக்கு உலகத்திலேயே உலகத்திலேயே I am very sorry to say, என்னை மன்னித்து கொள்ளுங்கள், நான் ஆரம்பத்திலேயே நான் வந்து ஒரு புத்தியுள்ள ஒரு கலைஞன் என்பதால் நான் ஏற்கனவே உங்களால் மன்னிக்கப்பட்டு விட்டேன் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் ஒரு டிப்ரெஷன் பேஷண்ட். இந்த டிப் இந்த ரிஷபலக்னத்துக்காரங்களுக்கு சந்திர திசை வந்தா, சந்திர புக்தி வந்தா, சந்திரனோட அந்தரம் வந்தா ஏனே தெரியாத ஒரு டிப்ரெஷனில் மாட்டுவீங்க. அது என்ன டிப்ரெஷன் உங்களுக்கே தெரியாது. அது அது என்னன்னே உங்களுக்கு தெரியாது. சில பேர் அதுக்கு பேயின்னு பேர் வைப்பாங்க, சில பேர் அதுக்கு சாமின்னு பேர் வைப்பாங்க, சில பேர் அதுக்கு பேர் மன அழுத்தம்னு பேர் வைப்பாங்க, சில பேர் காதல் தோல்வின்னு பேர் வைப்பாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வைப்பாங்க. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சந்திரனுடைய பீரியட் என்று உங்களுக்கு வருகிறதோ அன்று உங்களுக்கு எதிரி வேறு யாரும் கிடையாது, நீங்கள் தான். நீங்களே உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையில் ஏண்டா அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே வருத்திப்பீங்க. தன்னை துன்புறுத்திக்கிறது, தனக்கு தானே. நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இதை பற்றி பெரும்பாலும் விளக்கமாக சொல்ல நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அலோவ் பண்ணாது. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, தன்னை துன்புறுத்தி கொள்ளும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர்கள் இந்த சந்திரனோட பீரியடில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரெண்டு பேர். ஒன்று கும்பலக்னத்துக்காரங்களும் அப்படிதான். ஆறு குடையவனாக சந்திரன் இருக்கிறான். இருக்கிறதுலே ரொம்ப மோசம் யாருன்னா விருச்சிக விருச்சிக லக்னத்துக்காரங்க. அவங்கெல்லாம் சந்திரனோட பீரியட் வரும்போது கிட்டத்தட்ட அவங்கள காப்பாற்ற யாராலையுமே முடியாது. அதே மாதிரி எட்டுக்குடையவனாக அறியப்படக்கூடிய தனுர் லக்னத்துக்கு, உங்களுக்கு உங்கள் கூட்டாளி சேர்த்துக்கிறேன், இதெல்லாம் உங்கள் மன ஆறுதலுக்காக சொல்கிறேன். தன தனுசு லக்னத்துக்காரங்களுக்கும் சந்திர பகவான் எட்டுக்குடையவனாக இருப்பதால் இதெல்லாம் நடக்கும். ஆனால் உங்களுக்கு வெறும் மூன்று கூடையவன், அவ்வளோதான். என்றைக்குமே மூணை விட ஆறு மோசம், ஆறை விட எட்டு மோசம், எட்டை விட பன்னெண்டு மோசம்னு ஒரு சாஸ்திரம் உண்டு. உங்களுக்கு மோசம் அவ்வளோதான். ஆனால் அதே ஒரு வாத்தியார், நான் ஒரு வாத்தியார் உங்களை சண்டை போடுறேன், இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஆறெல்லாம் இன்னும் நல்லா திட்டுவேன், எட்டெல்லாம் இன்னும் நல்லா திட்டுவேன். ஸோ அப்போது ரிஷபலக்னத்துக்காரர்கள் சந்திரனுடைய பீரியடு வரும் பொழுது டெய்லி சாயந்தரம் என்ன பண்ணும் என்ன பண்ணும் சந்திரனை நீங்கள் வழிபட வேண்டும். சரியா? அஸ்வத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹே தன்னோ சந்திர பிரசோதயாத். சந்திரனை நீங்கள் வழிபடணும். அலைகடல் மீது நின்று அன்றுதித்த அதனால் ஒரு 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 வார்த்தை வரும், தமிழில் வரும். அதனால் சந்திரனை போற்றி போற்றி அப்படின்னு வரும். அது மாதிரி திங்களூர் செல்லுங்கள். இங்கே குன்றத்தூர் பக்கத்தில் சோமமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போங்க. சந்திரன்னா அம்மா, அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுத்து அம்மா காலில் விழுந்து அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை, உங்கள் மனைவி, இவங்க அத்தனை பேரும் அம்மாவுக்கு சமானம். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. வேத சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், நான் பதினஞ்சு வருஷம் வேதம் படித்தவன் சொல்கிறேன், வேத சாஸ்திரம் சொல்லுவதெல்லாம் ஒன்றுதான். அம்மா மட்டும் அம்மா அல்ல, அம்மாவை போலவே சித்தியும் அம்மாவும் பெரியம்மாவும், அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தை, மனைவி வரைக்கும் அம்மா ஸ்தானமாக கருதப்படுது. இவங்களுக்கு நீங்கள் வஸ்திரம் எடுத்து கொடுத்து அவங்க காலில் விழுந்து என்னை ப்ளஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க ப்ளஸ் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடும், அவ்வளோதான். நீங்கள் வீட்டிற்கு காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி என்று மூன்று பேரை கூட்டு வந்து அவங்கள சாதம் போட்டு அவங்களுடைய அனுகிரகம், அவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் பெறணும். அதே மாதிரி சந்திரன்னா குழந்தைகள், சின்ன குழந்தைகளை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சந்திர புக்தி வரும்போது வர்ற பரிகாரத்தை சொல்கிறேன். சின்ன குழந்தைகளை பிராமி, வராகி சொல்கிறோம் இல்லையா, கௌமாரி, சாமுண்டி, அந்த மாதிரி ஏழு மாதாக்களாக வர்ணித்து அந்த ஏழு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, நான் சொல்லுது ஒன்பதாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், ஒரு ஒம்பது வயசு பத்து வயசு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு பட்டுப்புடவை எல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம், அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பெற பெற உங்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். குழந்தைகளுக்கு எவ்வளோ கூட நல்லது செய்றீங்களோ அவ்வளோ தூரம் சந்திரன் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். குழந்தைகளுக்கு நிறைய நல்லது செய்யணும். குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கி தரணும், குழந்தைங்களை நீங்கள் எங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போகணும். குழந்தைங்களை சிரிக்க வைக்கணும். குழந்தைங்களை சிரிக்க வச்சிங்கன்னா சந்திரன் உங்களை விட்டுருவார். நீர்நிலைகளுக்கு நிறைய செய்யணும். ஸோ இதெல்லாம். ஸோ அப்போ ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு சந்திரனுடைய தசை புக்தி அந்தரத்தை போல ஒரு கொடுமையிலும் கொடுமையான ஒரு பீரியட் எதுவும் கிடையாது. சரி, ரெண்டு கூடையவன் சொல்லிட்டேன், ஐந்து கூடையவன் சொல்லிட்டேன். யார்? புதன் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லிட்டேன். சந்த செவ்வாய் சூப்பராக இருப்பாருங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அடுத்து சனி ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லிட்டேன். வரக்கூடாத யோகம் என்ன? உங்களுக்கு கேமத்துருமா வரவே கூடாது. அது என்ன கேமத்துருமா? சந்திரன் இருக்கிறார், சந்திரன் இருக்கிறார், நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரன் ஒரு டப்பால இருக்கார். அது ஏதோ ஒரு டப்பா, இந்த பன்னெண்டு டப்பால ஒரு டப்பால சந்திரன் இருக்கார். இந்த சந்திரனுக்கு முன்னாடி யாரும் இல்லை, பின்னாடியும் யாரும் இல்லை. இதுக்கு பேர் என்ன? கேம துரும யோகம். என்னது? கேம துரும யோகம். இப்படி இருந்தா சந்திரனால் மிகப்பெரிய பொருள் நஷ்டம், பண நஷ்டம், வியாபார நஷ்டம் எல்லாம் ஏற்படும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? புகழேடியின் உச்சத்திற்கு போனதால் உங்கள் கர்வம் அதிகமாகி தப்பான ஒரு வார்த்தையை பேசிடுவீங்க. அதனால் உங்களுக்கு இருக்கிற வேலையும் போயிடும். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கேமத்துருமா இருக்கும் பொழுது உங்கள் நண்பன் கேட்குறானே நம்பி கையில் இருந்த பத்து லட்சத்தை எந்த விதமான கோப்புகள், அதாவது செக்கு மாதிரிலாம் கையெழுத்தெல்லாம் போட்டு எதுவும் வாங்காமல் நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுப்பீங்க, அவன் தூக்கிட்டு ஓடி போயிடுவான். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கேமத்துரும யோகம்னு பேர். இந்த சந்திரன் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் சந்திரன் யார் கூட முக்கியமாக சேரக்கூடாது அப்படின்னா சந்திரனும் புதனும் சேரவே கூடாது. உங்கள் ஜாதகத்தில் சந்திரனும் புதனும் சேரக்கூடாது. அடுத்ததாக சந்திரனும் சனியும் சேர்ந்தால் அதற்கு பேர் புனர்பூ யோகம் என்று பெயர். சார் உங்களுக்கு நான் சொல்லித்தரதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லித்தரேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்ற மற்ற இது வரைக்கும் நம்ம பேசின மாதிரி ஜென்ரலாக போல இப்போ நாளாக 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 ரமேஷ் அண்ணன் என்கிட்ட ஒரு வா ஒரு ஒரு பணியை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்கார்? நாளாக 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 உங்கள் அத்தனை பேரையும் இதில் பெரிய ஜாம்பவானாக்கிற வேலையை என்கிட்ட கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் இப்போ நீங்கள் அட்வான்ஸ்டு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்க. சந்திரனோடு சனி சேர்ந்தால் அதன் பெயர் புனர்பூ. நல்லா சொல்லுங்க, புனர்பூ. இந்த புனர்பூ யோகம் இருப்பவங்களுக்கு கல்யாணம் தாமதமாகும். சந்திரனோட திசையில சனியுடைய புக்தி வரும் பொழுது, சனி சந்திரன் காம்பினேஷன் வரும் பொழுது அதுக்கு பேர் புனர்பூ என்று பொருள். அப்போ ஒரு மாப்பிள்ளை வருது, டக்குன்னு கல்யாணம் பண்ணிருங்க. சந்திர திசையில சனி புக்தி வரும் பொழுது தாமதிக்காதீங்க, கல்யாணம் நடக்காம போயிடும், டிலே ஆகும். நல்லா புரிஞ்சுக்கணும். புனர்பூவை தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய யோசனை என்னன்னா, ஆச்சு போச்சு பிடிச்சி கல்யாணம் பண்ண, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும் என்று நீங்கள் அதிரடி முடிவு நீங்கள் எடுக்கணும். இந்த சந்திர திசையில் சனி புக்தி வரும் பொழுது புனர்பூ ஏற்படும். அடுத்து உங்களுக்கு சேரக்கூடா சேரக்கூடாதது என்ன? சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு ஆகாது. எது? ரிஷப லக்னத்துக்கு சந்திரமங்கல யோகம்னா என்ன? சந்திரனோட மங்களன்னா யாரு? மங்களன்னா யார்? மங்களவாரம்னா யாரு? செவ்வா. சந்திரனோட செவ்வா சேர்ந்தா ஏழு கூடையவன். அப்போ என்ன ஆகும்னா உங்கள் மனைவியை டிப்ரெஷன் கேரக்டராக மாற்றிடுவார். சந்திர மங்கள யோகம் இருந்தால் என்ன ஆகும்னா உங்கள் மனைவி சும்மாவே திட்டுவாங்க, அவங்க ஏற்கனவே திட்டுவாங்க. இப்போ சந்திரமங்கல யோகம் வந்ததுன்னா இன்னும் நல்லா திட்டுவாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சேராதது இன்னொரு காம்பினேஷன் என்ன? சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் சந்திரனோட கேது சேர்ந்தால் முழு நேர மனநோயாளியாகவே மாறி சும்மா ஒன்றுமே இருக்காது, சாதாரண பிரச்சனையாக இருக்கும். அதை நினச்சி கிட்டத்தட்ட ஆறு மாசமாக வேலைக்கு போகாமல் சும்மாவே உட்காந்து வருத்தப்பட்டுட்டே இருப்பான். இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் கேது சம்பந்தம். சந்திரன் ராகு சேரும் பொழுது ஒரு திருட்டுத்தனம் மனதிற்குள்ளே வரும். என்ன வரும் அப்படின்னா, இதை எடுத்துடலாம், இதுக்கு பதிலாக இன்னொன்று வச்சிடலாம், இதே மாதிரி ஒரு பொருள் ஒன்று வச்சு அவன் கண்டா பிடிக்க போகிறான். எப்படியே எதிராளி நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறீங்க. இதுக்கு பேர் தான் வந்து என்னத்தனம், இதுக்கு பேர் ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை திரும்பவும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால நான் சொல்லாமல் இருக்கேன். இந்த வார்த்தைக்கு பேர் தெஃப்ட்டுத்தனம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த தெஃப்ட்டுத்தனம் உங்களுக்கு வரும். அது ஏன் அப்படின்னா சந்திரனோட ராகு சேரும் பொழுது ஒரு பொருளை போலவே மாற்றாக இன்னொரு பொருளை செய்வது. ரமேஷ் அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணால் நான் எடுத்து ஃபோன் பேசுகிறேன். அண்ணே வணக்கம், நான் ராம்ஜி பேசுகிறேன், ஏன் நல்லங்க அப்படின்னு வேற ஒருத்தர் வச்சு பேசுகிறேன். அவருக்கு நல்லா தெரியும் அந்த குரல் என் குரல் இல்லைன்னு. இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன், அவரை ஏமாற்ற முயற்சி பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு இந்த ஏமாற்று முயற்சி போன்றவற்றில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உருவாகிறது. உங்களை நீங்களே பெரிய புத்திசாலி நினச்சிக்கிறீங்க, சாமர்த்தியம் நினச்சிக்கிறீங்க. நம்ம இப்படி சொன்னதுனால அவர் ஏமாந்துட்டாருன்னு நினச்சிக்கிறீங்க. அவர் ஏமாறலைங்க, உங்கள் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வச்சுருந்தா அந்த நம்பிக்கை நீங்கள் இழந்துட்டீங்க. இனிமேல் வாழ்க்கையில் உங்களை நம்ப போகிறதில்ல, அதான் நடக்க போகுது. ஸோ அப்போது உங்களுக்கு இந்த வ வரக்கூடிய சூப்பரான யோகத்தை பற்றி பேசுங்க குருஜி. சூப்பரான யோகம் பத்ர யோகம். சூப்பரான யோகம் என்ன? பத்ர யோகம். யாரு? புதன் ஆட்சி பெறுகிறார். சூப்பரான யோகம் சாமர யோகம். யாரு? சுக்கிரர் ஆட்சி பெறுகிறார். சூப்பரான யோகம் என்ன? வேற என்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் யோகம் சசயோகம், சனி ஆட்சி பெறுகிறார். வரவே கூடாத யோகம் என்ன? வரவே கூடாத யோகம் குரு ஆட்சி பெறுகிறார். குரு ஆட்சி பெற்றால் உங்களுக்கு அந்த யோகம் வரவே கூடாது. அந்த யோகம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். குரு ஆட்சியே பெறக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. அடுத்து ருச்சக யோகம். ருச்சக யோகம்னா என்ன? செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். இதெல்லாம் நல்ல கால்குலேஷன். சரி, இப்போ ரிஷப லக்னத்துக்காரங்க நான் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு புதன் சூப்பர், செவ்வாய் சூப்பர், சனி ஓரளவுக்கு ஓகே. உங்களுக்கு not super. சந்திரன் மாதிரி ஒரு ஒர்ஸ்ட் கேஸ் சினேரியோ எதுவும் கிடையாது. அதே மாதிரி குரு மாதிரி ஒரு ஒர்ஸ்ட் கேஸ் சினேரியோ வேறு எதுவும் கிடையாது. இது ரெண்டும் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அடுத்ததாக உங்களுக்கு சூப்பரான உங்களுக்கு வேற என்ன டிஜிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் அஞ்சில் எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. புதன் கிழமைகளில் எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. மகாவிஷ்ணுவை தொட்டு எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. சுக்கிரனை தொட்டு எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. முருகப்பெருமான் அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகப்பெருமானை தொட்டு எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. நீங்கள் தொடவே கூடாது எது அப்படின்னா மிஸ்டர் குரு. மிஸ்டர் குரு பக்கத்திலே நீங்கள் போகாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. அது பக்கமே நீங்கள் போகாதீங்க. அதே மாதிரி சனீஸ்வரனுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். நான் சொல்கிற இந்த விஷயத்தை மட்டும். அப்போ ராகு கேது பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே குருஜி. ரிஷபலக்னத்துக்காரங்களுக்கு ராகு ரிஷபலக்னத்துக்காரங்களுக்கு ராகு லக்னத்தில் இருந்தாலே ஒழிய, அதாவது லக்னத்தில் ராகு ஏழில் கேது இருந்தாலே ஒழிய ரிஷபலக்னத்துக்காரங்களுக்கு ராகு ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னவென்றால் சுக்கிர மித்திரன் ராகுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் பொதுவாகவே ரிஷப துலாம் ரெண்டு லக்னத்துக்காரங்களையும் ராகு ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஆனால் உடம்புல இருந்தால் கிக்கு ஆசைகளை உண்டாக்குவார். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ ரிஷபலக்னத்துக்காரங்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உடனடியாக காத்திருக்கிறார்கள். என்னோட நீங்கள் ஃபோன் பண்ண இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வீடியோ காலில் பேசலாம். அதே மாதிரி ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளுக்குள்ளே போய் என்னுடைய டீட்டெயில்ஸ் வரும். அதுலேயும் நீங்கள் புக் பண்ணி என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.